விளங்குதாடி? என்ன மெய்யாத்தானடி? இந்த கடவுளே நினைச்சண்டி, அப்பவே நினைச்சோம். அவள் மூஞ்சில் ஆயிரத்தெட்டு கிரீமை பூசிட்டு ரோட்ல சர்க்கஸ் பண்ணி திரிஞ்சாலே அப்பவே நினைச்சண்டி அவள் அவனோட சொத்தை அழிச்சு போட்டுருவாளண்டி. பாத்தியா? அதானே அதானே. இங்க பாரு, வெளிநாட்டுல இருந்து அவ அனுப்புறான் காசு வாங்காம இங்க நாள் வட்டி மீட்டர் வட்டி செகண்ட் வட்டிக்கு நான் கடன் வாங்கிருக்காளேடி. அதாண்டி அதாண்டி, அவள் சரிப்பட்டு வர மாட்டாள். சோம்பேறியோ இன்னொரு கேள, எங்கட பக்கத்து வீட்டு நயன்தார மகள் சினேகா இருக்காளே, நம்மட சினேகாவை தெரியாடி? அவளே தான். அவளுக்கு அவங்களோட அம்மைக்கு என்ன சண்டடி ஒழுங்குது. அம்மைக்கு மகளுக்கும் சண்டை ஒழுங்குடியாங்க. அதை பார்த்து சிரிச்சிரு கேளாடி எனக்கு இங்க இந்த கடவுளே. போனா முக்கியமான விஷயம் கேட்டிருக்கேன், போன சும்மா ஞாபகம். ஹலோ, ஆ நீ சொல்லுடி. இதை பார்த்தா எனக்கு இடையில எங்கட வேலியூர் எனக்கு தானே அவடத்தை ஒட்டி ஒட்டி நின்று தான் எட்டி எட்டி பார்த்தனா.
அக்கா போனதாங்க, அக்கா போனதாங்க, அக்கா போனதாங்க.
இது என்ன பல்லு வாங்க ஒத்துறீங்க இருங்க அவடத்தை. சோமரியா இவங்க கதைக்கு விடுவதில்ல. நான் உங்களோட வீட்டை வரேன் கதைக்கிறதுக்கு. அங்கிருந்து கதைப்போமா நம்ம? ஆ சரி. ஆ வைக்கணா. ஆ இந்தாங்க அக்காட்ட புது ஃபோன் உடைச்சிடப்படா, மாறி மாறி யூட்டி பாருங்க. அக்கா சோம்பேறி விட்டு போய் பேசிட்டு வரனா அங்க வந்துடப்படா.
பிள்ளைகளே தொல்லை என்று தொலை பேசி கொடுப்பதா? இல்லை இல்லை நல்ல பிள்ளையாக வளர்க்க பார்ப்பதா?
பிள்ளைகளே தொல்லை என்று தொலை பேசி கொடுப்பதா? இல்லை இல்லை நல்ல பிள்ளையாக வளர்க்க பார்ப்பதா?
தொல்லை என்று தொலை பேசி கொடுப்பதா? இல்லை இல்லை நல்ல பிள்ளையாக வளர்க்க பார்ப்பதா?
பிள்ளைகளே தொல்லை என்று தொலை பேசி கொடுப்பதா? இல்லை இல்லை நல்ல பிள்ளையாக வளர்க்க பார்ப்பதா?
ஆ எல்லாரும் இருக்கதானே?
போனதா
இந்த நடந்த சம்பவத்தை பார்த்தே தானே? அந்த அக்கா கதைக்கு வந்தா, ஹலோ சோம்பரியா. ஆ அப்ப அந்த பிள்ளை அக்கா அக்கா போன் ரெண்டோடனே கொடுத்து போட்டு போயிட்டாவு.
போனதா
ஆ பார்த்தே தானே? இது நல்ல வேலையா? ஆ அப்ப என்ன சொல்லிக்கணும்? உங்களுக்கு போன் இல்லை போய் புத்தகத்தை படி என்று சொல்லிக்கணுமா இல்லையா? அப்ப நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, சொல்றோம். ஊர்ல நடக் ஊர்ல மட்டும் இல்லை, உலகத்துல ஃபுல்லா நடக்கிற சம்பவம் இதான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஊரா வீட்டு கதையெல்லாம் கதைக்கிறதுக்கு ஆ பிள்ளைய டிஸ்டர்ப் அடிக்கின்ற பிள்ளைய கையில போனை கொடுத்துட்டா டிஸ்டர்ப் இல்லை ஒன்று.
அடுத்தது பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, பிஞ்சு பிள்ளைகளுக்கு சோறு கொடுக்கறதுக்கு போன காட்டி இந்த நாடகம் இந்த வீடியோ ஒன்று காட்டி தீத்துறேன்.
போடா தா போடட்டா
இது நல்ல வேலையா? பிள்ளைகள கண் சின்ன வயசுல ரெண்டும் குருடா போயிடும். அப்ப இதுக்கு நீங்க பொறுப்பாக போறீங்களா? அடுத்தது பா, இது முக்கியமான சம்பவம். பொழுது விடிஞ்சு டிவியை போட்டா அடுத்த நாள் விடிய மட்டும் டிவியில ஓடுறான், டிவி ஓடுறான். டிவியில தாய்மார் அக்கா கண்டது நின்றதெல்லாம் பார்க்குறான், பிள்ளைகள் போன்ல கண்டதெல்லாம் பார்க்குறான். அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்? கையில புத்தகத்தை கொடுத்து இந்த புத்தகத்துல என்ன வரைக்கும் கொஞ்சம் படிச்சு சொல்லுன்னு சொல்லலாம். ஆ வயது போன தாத்தா பாட்டி மாதிரி இருப்பாங்க. ஆ அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள்ட்ட பிள்ளைகளை விட்டு கொஞ்சம் புராண கதைகள் இதிகாச கதைகளை கேட்க வைக்கலாம். ஓமா இல்லையா? அப்ப அதுகளை செய்யுங்க. சரியானே? இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அப்ப சரியானே?
போடட்டா
அப்ப நான் வாரம் போயிட்டேன்.
போடட்டா. மாமா, இந்த போன வாங்கிட்டாங்க.
என்ன என்னது கொண்டா என்னது போன் என்னது போன்?
இந்த போன வாங்கிட்டாங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கூட அம்மா மாற்ற கொண்டாந்து சில்லர் வாக்குறேன். மேடம் போங்க.
கடவுளே, இந்த புள்ள வாராடாப்பா. கடவுளே, வெளியில இருந்து வாராடா அப்பனே. நான் என்னப்பா செய்வேன்? கண்ணே தாயே, பதினெட்டு வயசு முடிஞ்சது பாஸ்போர்ட் எடுக்க சொன்னேன். அந்த பாலப்பனாட்டு பாலைவனத்துக்கு விசா அனுப்பியிருக்கான். கடவுளே, மூணு பொட்டை குட்டிகளை பெற்று போட்டு வெளிநாட்டுல சொன்ன நாலாவது அழைப்பு. படிச்சவங்க படிக்க விடல. கடவுளே, நான் என்னப்பா செய்வேன்? பாறை இது எப்படி கிடப்பண்டு கடவுளே.
நிலவளமும் நீர்வளமும் ஊருக்குள்ள நிறைஞ்சிருக்கு. நிலம மோசம் கவல கடும் கொள்ளையா, பல பல பயிற்சி கொண்டு பாடி பாடி சொல்லையா.
நிலவளமும் நீர் வளமும் ஊருக்குள்ள நிறைஞ்சிருக்கு. நிலம மோசம் கவலை கடும் தொல்லையா, பல பல பயிற்சியுண்டு பாடி பாடி தொல்லையா.
பத்து விரல் பகுத்தறிவு படைச்ச பரமன் தந்திருக்கா, சொத்து துகை இல்ல சும கொள்ளையா, இத்தரையில் வேலைகள் தான் இல்லையா.
சொத்து சுகம் இல்லை சுமை கொல்லையா, இத்தரையில் வேலைகள் தான் இல்லையா.
என்ன உள்ள பொண்ணம்மா ஊரடுக்க கிடந்து ஒப்பாரி வைக்கிறா? நானும் கேள்விப்பட்டேன் பொடியம் வாராராமண்டி
வாராடாமனே கடவுளே.
வேலை கஷ்டமான சம்பளம் குறைவான் பொடியன் வாராராண்டு என்ன செய்யற? பட்ட கடன் பட்டதுதான், அதுக்கு இப்படி கத்தி குளர்னா கடை அட வருமா?
அந்த நாசமாத்துக்கு நல்ல வேலை தானே அண்ணா அனுப்புனவன். கதையை கொஞ்சம் கேள.
சொல்ல
அப்படியா நேரத்தை பக்கம் சம்பளம் மட்டும் சொன்னவன்.
மரன்னு
நீ மறான் வேண்டியதா இருப்ப. தம்பி கிடக்கா பாலைவனத்துக்கு அது உனக்கு தெரியுமா? ஏஜென்ட் வந்துட்டு அவனுக்கு நான் வாங்கி கொடுத்த சோடாவும் பிஸ்கட்டும் கணக்கே இல்லை. அவன் தொட்டு தொட்டு தின்னுவான்டா பாரு. கடவுளே.
பொன்னம்மா பொன்னம்மா, நான் எத்தனை தரம் படிச்சு படிச்சு சொன்னேன். எந்த மகன் மூத்தவன் அலுமினியம் பிட்டிங் கோர்ஸ் முடிக்க போக்குல மருமகனை அனுப்பு மருமகனை அனுப்பண்டு மச்சான் மச்சினன் ரெண்டு பேரும் ஒரு மோட்டத்துக்கு இல்ல வாடி அவைத்து வந்திருப்பானுங்கள். மரங்களை வட்ட போடா மரங்களை பாதுகாக்கணும்னு அரசாங்க சட்டம் போடுற இந்த காலத்துல அலுமினியம் பிட்டிங் கோர்ஸ் ஏன் வெல்டிங் கோர்ஸ் முடிச்சாக்களுக்கு நல்ல மகிழ்ச்சி. மருமகனை அனுப்பிட்டு தானே நீ என்னண்டா?
தன்னானே தானே நன்னே தன தானானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தன தானானே தானே நன்னே. வீடு வளவு வீடு வச்சி நின்ற ஆடு மாடு கோழி வித்து நாடு கடதான் கட்டாருக்கு படாத பாடு பட்டு ஓடி வாரான். வீடு வளவு வீடு வச்சி நின்ற ஆடு மாடு கோழி வித்து நாடு கடதான் கட்டாருக்கு படாத பாடு பட்டு ஓடி வாரான்.
தேவரண்டு விசாரிச்சாங்க லோயர் வேலையா குடுப்பானுகள். தேவரண்டு விசாரிச்சாங்க லோயர் வேலையா குடுப்பானுகள். பல கல்வி படித்தாலுமே பல பயிற்சி முடிக்கலாம் நம்ம ஊரில்.
லேபர் என்று விசாரிச்சாங்க லோயர் வேலையா கொடுப்பானுகள். பாட கல்வி படித்தாலுமே பல பயிற்சி முடிக்கலாம் நம்ம ஊரில்.
தொழிலெண்டா கவர்மெண்டலா இல்ல வெளிநாடு தான் வாழ்க்கை என்றால் வெளிநாடு போக முதல் தொழில் பயிற்சி ஒன்று முடிச்சானல்லம்.
தொழிலென்றா கவர்மெண்டிலா இல்ல வெளிநாடு தான் வாழ்க்கை என்றால் வெளிநாடு போக முதல் தொழில் பயிற்சி ஒன்றை முடிச்சானல்லம். தன்னானே தானே நன்னே தன தானானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தன தானானே தானே நன்னே.
ஹலோ, என்ன அடிக்கடி அடிச்சு
என்ன என்ன தன்னை
தச்சுக்கோ. இதுல இந்த இருக்கு, இந்த சூச்சை நீக்கும். இந்த அதான் யாருக்கு பெரிய போ.
ஆளுக்கு பெரிய போகணும்.
என்ன என்ன விடு விடு, கதைக்கே விட மாட்டாய்.
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
நான் வெள்ளத்தம்பி காக்கா வாங்கிக்கிறேன்.
ஆ ஏஜெண்டா
வெ- வெள்ளத்தம்பி காக்கா
உண்ட கதையை தான் கதை சொல்லிட்டேன் பாட்டுவா.
ஏஜென்ட் தான் புள்ள, ஏஜென்ட் தான்.
பிறகு நான் ஏஜென்ட் இல்லாம என்ன காக்காண்டா ஒண்ணுனா?
இப்ப பாத்தி மாமா டொண்டகா தான் காய்க்கணும்.
என்ன பத்தி நீ என்ன கதை கதைக்கிற?
அங்க ஒருத்தி அங்க ஒருத்தி கிடக்கால் பொன்னம்மா பொடிகளை எடுக்கிறதுக்கு அங்க இங்க இருந்து காசு அனுப்பணும். அவன் அங்க இருந்து இங்க வரணும்.
என்னது இங்க இருந்து ராசன் மாமா படியா ராஸ்கல், உன்னை எங்க காண்றனா நான் என்ன செய்வான் தெரியும் உனக்கு.
ஓ.
நான் என்ன ஆன்ற?
ஆ ஆ
ஹலோ, என்ன
ஹலோ ஹலோ வெள்ளதம்பி, என்னன்னு சொன்னா அந்த புள்ள எவ்வளவு பாடுபட்டு அவரோட மகனை வெளிநாட்டுக்கு அனுப்புறோம். உனக்கு தெரியும் தானே? தெரியாது நீ தான் அனுப்பி வச்ச சரியானே? அந்த காசை அவளை வந்து பிள்ளைக்கு நீ கொடுக்கணும். அதோட அந்த அவனோட அவரோட மகனை எடுக்கிற வேலையை நீ தான் பார்க்கணும். சரியானே? அப்படி இல்லைன்னு சொன்னா போலீஸ்ல கொடுத்தவனுக்கு சரியான சட்ட நடவடிக்கை நான் எடுப்பேன். ரெண்ட ரெண்ட வீரத்தாத்துக்கு போதான் நீ பார்ப்பான். விளங்குதானே?
இங்கே கொண்டாங்க, நான் கதைக்கிறேன். உங்களுக்கு ஒண்ணும் தெரியா, நான் இங்கிலீஷ்ல கதைக்கிறேன்.
அந்த போ
ஹலோ, I am Kandavanam.
O
English
This is hello, this is லூசு கூட்டம். Hello, good night, good night. Hello,
good night தவிர ஒன்றும் வரல. சரியான இங்கிலீஷ்.
என்ன கட் பண்ணி போட்டா சந்தை?
நான் கட் பண்ணல, நான் கட் பண்ணல.
ஹலோ, என்ன
உண்ட போன் ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தி வச்சு காய்ச்சி காய்ச்சி ஹலோ ஹலோ என்ன சரியான நீ இங்கிலீஷ் தெரிஞ்சா தெரியாதா?
இந்த இந்தான்றவனை பார்த்தா அவனை பார்த்தா இந்த பூமாலை சிரிக்குமா? நிலத்துக்குள்ளதாயிருக்கு புதே என்னண்டாலும் பட்டு தெளியட்டு நான் பானம் வைத்து.
இந்த பொண்ணம்மாட கதையை கேட்ட எப்படி இருக்கேன்னு சொன்னா நல்லா காட்டுவாங்க. அப்பன் கிடக்கான அல்சர்ல வாட்டுல, மகன் திருறான பல்சர்ல ரோட்ல முறுக்கிட்டு. நீ என்னண்டா நீ செய், உன்ட மகன் எடுக்கிற வேலையை பார். சரியா?
உண்ட கதை எப்படி இருக்கேன்?
எப்படி இருக்கு?
சோறு பத்து அடுப்புல, புண்ணாக்கு அடுப்புல.
எல்லாம் கத்து, எல்லாம் கத்து.
இவிய ரெண்டு பேர கதையை கேட்டா நண்டு முந்திரான் பொந்துக்குள்ள, வேட்டி கிழிஞ்சான் குந்தக்குள்ள.
அவ
நான்
எல்லாம் எல்லாரும் எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வரோம். உண்ட மகன் எடுக்கிற வேலையை எப்படி நான் பாரு. சரியானே?
கழுத்துல விரல் போட்டு போயிடுவான். நான் என்னப்பா செய்வேன் கடவுளே? பட்ட படம் பட்டதுதான். அப்பனே மாமி மாமி போன் போன உடனே போன் ஆயிரத்தெட்டு கவலையில இருக்கேன். போன உனக்கு போன். புனமாமியே, புனமாமி பூ என்னடா? புனமாமி ஊர் வந்தேன். புனமா புறாண்டக்கார ஒளி
வேற என்ன?
பொண்ண மாட்டேன் அழகா அந்த அப்பா வச்சிருக்கா.
பொன்னம்மாவா?
என்ன என்ன வந்தவர்?
லோன் கொடுக்க வந்திருக்கானா?
ஆ, இன்றைக்கு வியாழக்கிழமை அந்த பொடிச்சு குழுதானா?
நீங்க அம்மால குழுதானே?
ஓமனே.
நீங்க காசை கொண்டு வரல, அம்மா கக்குசுக்குள்ள ஒளிச்சிட்டு இருக்காவோ?
அதுவே அதுவே அது நிவாரணம் கொடுத்தா சில வீட்டு இவன் என்ன பாட்ட படுறா அப்பா கொசு வண்டி என்ன சாங்க.
என்னப்பா
பஸ் கோட்டில நாக்கு தொங்க போட்டு குந்திருக்கிற பொடியன வீட்டுல உதய சேட்டையாய் அந்த போட்டு காக்க துரத்தி வரான் பூபாலன். ரோட்டுல பஸ் கோட்டுல நாக்கு தொங்க போட்டு குந்திருக்கிற பொடியன வீட்டுல உதய சேட்டையாய் அந்த போட்டு காக்க துரத்தி வரான் பூபாலன்.
டேய், இன்றைக்கு கொண்டு மண்டே கொத்தா மூட மாட்டேன்டா. நீ பார்க்கிற வேலை நல்ல வேலையாடா? ஆ? விடியல் காலையில என்ன தோத்த வைக்கிறோம் பாரு. நான் வியாபாரம் பண்ற காசு கல்லம் களவெடுத்து கொண்டு கல்லு குடிக்கிறேன்.
இல்ல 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 இல்ல, போய் போய் போய்.
பொய்யா? டேய், ஆ? அது மட்டும் அவன் என்ன வேலை பார்க்கறான்னு தெரியுமா? ஆ? அந்த சைக்கிள் எடுத்துட்டு போய் இந்த ரோட்டு ரோட்டா சுத்தி டயர் இல்லையோ ரோட்டு ரோட்டு அந்த ரோட்ல திருவாரூர் இல்லை. அந்த பஸ் ரோட்டும் அங்கால ரோட்டும் அவன்கிட்ட இருந்துட்டு பள்ளிக்கு போற பிள்ளைகள், அந்த ஜுட்டுக்கு போற பிள்ளைகள், கிளாஸுக்கு போற பிள்ளைகள், இந்த வேலை வேணும் உனக்கு? ஆ? நாக்க தொங்க போடுறது கிழங்கு தீவல் வாடகை பாட்டு வாங்கி சாப்பிட்டு ராஸ்கல் மனுஷனே. ஆ?
அப்பா அப்பா கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கப்பா. அந்த அந்த புரண்டு பிள்ளைலாம் வந்திருக்கு, இந்த ஊழல் வந்திருக்காரப்பா.
ஆறு ஆறு ஆறு.
உறவு போய் ஃபேஸ்புக்ல கமெண்ட் அடிப்பார்கள், கோளாரி புரட்டுறான் பேசுவார்களப்பா.
ஆ ஆ. டேய், கொப்பம் கோதாரி என்று சொல்லி அவங்க சொல்றாங்களா இல்ல நீயா சொல்றியாடா?
அந்த பண்ண காட்டுற அவன் சொல்லுவாப்பா.
டேய் டேய், பொய் சொல்லாத. ஆ? அவனை சொல்ல மாட்டான், நீயா தான் சொல்லுவா. ஆ? அது சரி, குளிக்க கூட போன கொண்டு வர, கப்பு சீப்பாக்குள்ள என்னத்துக்குடா போன கொண்டு வர?
நீ நைன்டி கிட்டு, நான் டூ கே கிட்டுப்பா. உனக்கு தெரியாப்பா, யூடியூப்ல ஒரு சேனல் போகுது, கக்கூஸ் போவது எப்படி?
ஆ, என்ன சேனல்?
அதை பாக்குறதுக்கு அடி ரோட்டில் அங்கே நிற்கிறாப்பா.
டேய் டேய், நீங்கள் இப்படிதானாடா? ஆ ஆமா, கழிச்சவைக்கு தண்டைச்சோறு. ஆ, வீட்டுல இருந்து வேலைக்கு போறான்னு சொன்னா வேலைக்கு போறல, அங்கால ஏதாவது ஒரு கோசம் முடியலான்னு சொன்னா அதுவும் முடிக்கிறாள்ல. டேய், எனக்கு இன்றைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சான்டா, என்ன செய்ய போறான்னு.
என்ன முடிவு சொல்ல போறாரோ?
ஆ, என்ன செய்ய போறா?
போ, எனக்கு கோசுக்கெல்லாம் போயிடலாம் போறேன்டா.
ஆ ஆ ஆ
இந்த பக்கத்துல நீ போ. போற அம்மா வர சொல்லி கொடுக்க. நீ அடிக்காத எல்லாருக்கும் உனக்கு அடிக்கா பாத்தியா?
டேய் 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 டேய், அம்மாட்டெல்லாம் சொல்லாதடா, வீட்டுக்கு ஓட்டு அடிப்போம். டேய், நம்மளே சாசத்தான் ஒரு வேலை குரான் கேட்டவர்.
அவர்த்து விடாதப்பா.
ஏண்டா?
அவரு கம்பு சுருமாண்ட வச்சுட்டு பயிரை புசுக்கு புசுக்கு தொட்டுனாரு.
ஆ ஆ
நான் போய் வேற தொட்டா சுடுவா வெளி பண்ணாரு.
ஆ
மிரக்கேலாப்பா அங்க போக
நீ பொய் தானேடா சொல்றா?
அவரு சுடுவாரப்பா.
சரி, இப்ப என்ன செய்ய போறா? நீ வீட்டுல இருக்கிறேன்னு சொன்னா ஒண்ணு வேலைக்கு போகணும், இல்லண்டா
இந்த மாமா வராரப்பா.
ஆறா
நாளுக்கு நாள் வாகனங்கள் கூடுது உள்ள, நல்ல மெக்கானிக்க நாலு தரம் தேடுது உள்ள.
நாளுக்கு நாள் வாகனங்கள் கூடுது புள்ள, நல்ல மெக்கானிக்க நாலு சாணம் தேடுது புள்ள.
கோளுக்கு மேல் கோலடிக்கும் போன திருத்த அண்டு கொழும்புக்கு போன உள்ள ஆள் இல்ல இங்க.
கோளுக்கு மேல் கோலடிக்கு போன திருத்த அண்டு கொழும்புக்கு போன புள்ள ஆளில்லைங்க.
என்ன மச்சான் பூவாலன் ஒண்ட மகண்ட உதுனமோ ஒண்ட உதுனமோ அங்க சந்தி மட்டும் விளங்குது.
சொல்லு மச்சான். விளங்குதா மச்சான்?
ஓ மெய்க்க உண்மையா
இவன் சொல்ல பெரும் தொல்லையா இருக்கு மச்சான்.
என்ன சொல்ற? தோளுக்கு மேல வளர்ந்திருக்கான் தொல்லன்றா.
ஆறு தோளுக்கு மேல வளர்ந்தாங்க பேரு, வயசு இருபத்தஞ்சு ஆகுது.
ஆ
ஆ, வேலைக்கு போறானே இல்ல, ஏதாவது கோச முடியறானே அதுவும் முடிக்கிறானே இல்லை. ஏதாவது ரெண்டுல ஒண்ணு முடி தெரியும்
மாமோ எங்க மாமாவா ஒரே விடிச்சா மாமா.
ஓ பாரு சொல்லு. ஆ
இந்த ரோட்டெல்லாம் கம்பெடுத்து வந்து வேலைக்கு போ, கோச்சுக்கு போ, அங்கால கொட்டலுக்கு போ டேசிதாரு மாமா.
ஆ ஆ
எனக்கு அங்கே போயிடலாம் போறதுக்கு வேலை வேணுமே மாமா.
அதானே பூவாலம் வேலை வேணுமே.
அதான் வேலை வேணும்.
ஏசி வேலை டிவி வேலை பார்க்க ஆள் இல்ல, ஊரில் மேசன் இல்ல, ஓடாவியும் கூரஞ்சி போயிட்டு.
ஏசி வேலை டிவி வேலை பார்க்காதில்ல, ஊரில் மேசனில ஓடாவியும் குறைஞ்சி போச்சு.
பிவிசி குழாய் பொருத்தும் புள்ளங்கள் இல்ல, நம்ம ஓசிலதான் ஓமா வாட்டர் குடிக்கும் கூட்டம்.
பிவிசி குழாய் கொள்ளங்கள் இல்ல, நாம ஓசில தான் மாமாட்ட குடிக்கும் கூட்டம்.
சரி, இப்ப கடைசி என்ன முடிவெடுத்தீங்க?
இப்ப என்ன முடிவுன்னு சொன்னா, இவன் பெண்ணில் ஏதாவது முடிவெடுத்தான்னு சொன்னா வீட்டை வரட்டு, அப்படி இல்லாட்டி எங்க நான் கிடக்கட்டு.
ஓ ஆ
ஆ?
மாமோ இங்க மாமா
ஓ வந்துட்டேன்டா, சொல்லுடா.
எனக்கு மாமா நான் படிச்சிருக்க மாமா.
ஆ
அவர் கேள மாமா, அவரு ரோட்டெல்லாம் தருதல தண்டை சோறு பேசுறாரு மாமா.
படிச்சிருக்கியா? ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ ஏன் இந்த பாவப்பட்ட வேலை?
சரி, உங்களோட மருமகன் என்ன படிச்சிருக்கான்னு கேளுங்களா.
ஆ பெருமையா சொல்றான் படிச்சிருக்கான், படிச்சுதான் இருக்கான்.
இந்த ஊரே சிரிக்காது இவன் படிச்ச படிப்ப.
ஆ ஓய் ஆ ஓ ஆ ஆட்டா ஒட்டு பாடம் பாஷா தங்க காட்டிய வச்சுட்டு நீ என்ன கலாய்க்கிறா?
மாமோ உண்மையாதான் மாமா, எனக்கு ஓயல்ல வெட்டு பாடம் பாஸ் மாமா.
தங்க கட்டியா உன்னோட முகத்தை பாரு, தங்க கட்டி மாதிரி இருக்கான்.
ஓ
ஆ?
இல்ல இருந்தாலும் அப்படி கேட்கப்படாது.
இல்ல மச்சான், இங்கே என்ன ரிசல்ட் அவன் என்ன ரிசல்ட்
ஓ எட்டு பாடம் பெருமையா சொல்றான்டா, நல்ல ரிசல்ட் யாரு தெரியுமா?
ஊர் சிரிக்கிற அளவுக்கு சொன்னா என்ன ரிசல்ட் கேளுங்களா.
யோசிக்க தமிழ்.
மாமோ எனக்கு ரிசல்ட் வந்தாப்ப பாக்குற ஆட்கள் எல்லாம் சிரிச்சு சிரிச்சு போட்டு போனாங்க மாமா.
ஓய் ஆ
அந்த பார்த்தீங்களா?
அது
அவ்வளவு பெருமையான ரிசல்ட்.
ஒல்ல சொல்லுங்க கேப்போம்.
எனக்கு நமக்கு படிக்க தமிழ் பாடம் முக்கியம்.
ஆ ஓ முக்கியம். ஏயா டபிள்யூ
டபிள்யூ அங்கால நமக்கு கணித பாடம். எங்களோட அதிபர் சொல்லி சொல்லி எழுதினவர் எழுதுற எழுத்து கிழிச்சு கிழிச்சு டபிள்யூ.
ஆ ஆ டபிள்யூ ஓ
அங்கால விஞ்ஞான பாடம் எங்களோட அம்மாடா அது டாக்டர் ஆகணும்னு படிச்சு படிச்சு கிழிச்சு எறிஞ்சு அங்க இருந்த எல்லாரும் அதிர்ந்தாங்க.
ஆ ஆ ஏ டபிள்யூ அண்ணா நல்லா காட்டுவாங்க.
டபிள்யூ
W W W dot com website நடத்தல இன்னொரு டபிள்யூ ஒரு எட்டு டபிள்யூ தான் வச்சிருக்கான், மூணு.
என்னத்துக்கு மாமா மூன்று ரெண்டு வெப்சைட் இருந்தா காணும் காணும்.
ஆ சரி, இந்த ரிசல்ட்டை வச்சுட்டு என்ன மாதிரியான வேலை எதிர்பார்க்குறாங்க ஆண்டவா?
அதை கேளுங்க மாமா, இவர் எங்க கேட்காரு ஹோட்டலுக்கு போய் நான் சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லு.
எனக்கு பதினை போட்டுது எடுத்து இருந்தது சைன் வைக்கிற வேலை நான் மட்டும் தான் செய்வேன், இல்லாட்டி செய்ய ஏசி சட்டப்படி ஏசி நாலு ஏசி போட்டோம் ஒரு ரூமுக்கு.
ஓ ஆ ஆ அந்த ஏசி அந்த அந்த ஏசியில் அந்த ஆட பரவாயில்ல, உன்ட மகன் படிச்ச வாட்டி எப்படி வேலை கேட்குற பார்த்தியா?
அதுக்காகத்தான் நம்மளோட உதயநன்ட்ட சொல்லியிருக்கான், ஒரு மேசை கதிரை அடிச்சுட்டாங்க.
ஆ நீ முன்னுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான் பாத்தியா?
ஓ
அவன் அப்பன் ஒத்துழைப்ப. ஆ அத பார்த்தானே மருமகன், நீ எடுத்த ரிசல்ட்டுக்கு இந்த வேலை கிடைக்காது மருமகன்.
அப்ப அதை விட பெருசு கிடைக்குமா மாமா?
அட இதே கிடைக்காதுன்ற இதுக்கு மேல கிடைக்குமான்னு கேட்கிறான். அதெல்லாம் இல்லை, நீ கோர்ஸுக்கு போ சரியானே? அதுக்கு உன் நானும் பதிஞ்சு நான் செஞ்சு தரேன்.
அப்படின்டா கோர்ஸ்ல எப்படி வேலை வருவாங்களா?
ஆ சுவரா தருவான். இந்த வேலை எப்படி தருவான்?
அப்ப நான்
ஆ, அதுக்கு உன்னோட பேர், உன்னோட மாண்ட பேரை சொல்லு, அதோட அந்த பர்த் சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தான்.
டேய் டேய் மாமாட்ட.
மாமோ நீ வந்ததுல இருந்து
ஆ
ஆ
இப்ப ஆம தொட்டு நனி மருமகா மருமகன்னு கூப்பிடுறா.
ஓ
எனக்கு மொட்டை அடிச்சாக்கோ வந்து மோதிரம் போட்டிருந்தா கூட உனக்கு பேர் தெரிஞ்சிருக்கும். வந்தியா மோதிரம் போட்டியா?
அடே, அப்ப சரியான பஞ்ச நான் உன் அப்பாட்ட கேள்றான்.
டேய் அப்ப மச்சான் வந்துருந்தானே ஓடி இருப்பான்டா.
ஓ ஏன் நேரிக்க?
பா கண்டாங்க மாதிரி இருந்தவங்க.
அது சரி. ஆ
ஓ
நல்ல அப்பாவும் மாமாவும்.
சரி, இப்ப பேரை சொல்ல மாட்டேன் நான் மொத்தத்தில்.
இல்ல இல்ல சொல்றேன் மாமா.
டேய் பேரை சொல்ற பேரை சொல்ற.
சரி.
எந்த பேர் மாமா ஊருக்கே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும் மாமா.
ஆ அட எனக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன பேர் என் வச்சிருக்க அவர்? என்ன என்ன
நல்ல பேரு
சட்டப்படி பேர் மாமா.
சொல்ற? நான் சொல்றேன்.
எந்த பேர் வைக்கல.
ஆ இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, புறவு வைக்கல. அதை உன்ட பேரை சொல்லு.
நான் வச்சிருக்கேன் மாமா.
ஆ ஆ
எந்த பேர் வைக்கல.
என்ன உன்ட்டமா என்ன கலண்டு தானோ?
பூவனா குத்து வைக்கல
ஆ
சட்டப்படி பேர்.
உள்ள திருப்பி சொல்லு.
வைக்கல பூவனா குத்து.
இப்ப நீ திருப்பி சொன்னவா
ஓ
எங்கடா அப்பா அறிவாளி
எப்படி இந்த வைக்கல் என்ற பேர் வச்ச? சரி, நீ வைக்கல் என்று வச்சுட்டா என்ன பூவால சிங்கம் வைக்கல அப்படிதானே?
மாமோ பூவாள வச்சிருக்கா மாமா.
ஒண்ணு போறான்டா கதைக்க விடண்டா. இப்ப உன்ட மகன் அண்ணா அந்த ரோட்டு அதனால போறான்.
ஓ
சரியானே? நீங்க இருந்து வைக்கல வைக்கல கூப்பிடுறோம்.
ஓ என்னப்போ உன்னை நான் கூப்பிடுவாப்ப
ஓ மச்சான் சொல்றது கேளு மச்சான், உன் சொல்றது கேளு. வையனா
பக்கத்துல இருந்த ஒரு வைக்கல என்னத்தை வைக்கலன்ற நீ இல்லையா?
வையனா சையனா பொய்யனா.
ஆ ஆ இப்படி எழுத்து வந்ததா?
ஓ
அது நீ வைக்கல வர வச்சுட்டேன்ட்டு வைக்காம வைக்கலன்ட்டு வச்சிருக்கே. சரி, அப்படித்தான் இருந்தாலும் நீ செஞ்ச புள்ள
ஏ மச்சான் சொல்லு மச்சான்.
ஆ இப்படி கேட்கும்.
ஓ
சரியானே? செய்யண்ணா அந்த யாரு சைத்தானு வச்சிருக்கிறவன்.
ஓ ஓ ஓ
ஆ அப்புறம் புலட்டு தானே புலட்டு தானே.
ஓ புல விட்டுட்டேன் புல விட்டுட்டேன்.
சரி, இருந்தது நடந்தது நடந்து போச்சு. வைக்கலன்ட்டு பேர் வச்சுட்டான்.
வைக்கலாம் வச்சாச்சு.
சரியானே? இப்போ உனக்கு நான் கோச்சுக்கு ஏற்பாடு செய்யும்.
ஓ
சரியானே? பேரை கேட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியானே கொடுத்து அனுப்பு, நான் போகிறோம்.
மாமோ அது பதிவு மாமா.
அடே நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், நீ தமிழ்ல சொல்றாரா?
மாமா இங்கிலீஷ் மீடியம்.
ஓட்ட மாமா படிக்க வடிவு பார்த்தா இந்த வைக்கலன்ட்டு பேர் வச்சவனோட அவன் தப்புனோட நான் கதைக்கே ஐ என்கிட்ட என்கிட்ட தொட்டு போட்டுரு.
ஓ மச்சான்
அப்ப நான் போறோம், உங்களோட வேலையை நீங்க வாங்க, நான் கோச்சுக்கு நான் செய்வேன் ஏற்பாடா.
எந்த வேலையை நான் பார்க்க மாட்டானே.
ஓ நான் கோச்சுக்கு நான் பார்ப்பேன் வேலை.
மாமா விடுங்க மாமா, அடி பாரு மாமா.
டேய் தம்பிங்க வாடு. இல்ல அடிக்க மாட்டேன்.
டாடி.
தொழிலில்லா தருதல தண்ட சோரண்டு பழிபார்கள் வீட்டிலும் பழகிடும் ரோட்டிலும் வழியொன்றும் இல்லாது வீண்வாதம் தம்பி தகிட தாம் தகிட தீம் தகிட தத்தோம் விழித்தெழு பயிற்சியை நீ முடி நம்பி, விழித்தெழு பயிற்சியை நீ முடி நம்பி.
அடிக்க.
கொட்டாவி உட்டுக்கு ஊட்டுக்கதிரண்டா மட்டமா ஊர் மக்கள் மட்டம் தட்டும் தம்பி கோட்டல் பயிற்சிய முடிச்சதும் வேலை.
தோம் தகிட தாம் தகிட தீம் தகிட தத்தோம், தோம் தகிட தாம் தகிட தீம் தகிட தத்தோம்.
வாட்ட சாட்டமாக வடிவாயும் வாராம், வாட்ட சாட்டமாக வடிவாயும் வாராம்.
ஆமாடி, நம்ம அநேகமா தானே எப்படி அப்பா இருக்கிறது தானே இருக்க தம்பியோட படிச்சவன் இதுவரையும் போற வாரங்களே சைட் அடிச்சு திரிஞ்சவன்.
ஏ மாமி பொய்யெல்லாம் சொல்றேன்.
நடிக்காத நடிக்காத, என் தம்பி சொல்லிட்டான்.
ஆ
எங்க வேலை?
ஏதோ ஒரு நிறுவனத்தால கூட்டம் ஒன்று வச்சவங்க மாமி.
ஆ
அந்த கூட்டத்தில் தொழில் சம்பந்தமான நிறைய விஷயம் சொன்னவங்க.
பாரு.
அந்த அந்த நிறுவனத்தினூடாக ஆறு மாசம் ஹோட்டல் மாமி கோர்ஸ் முடிச்சனா.
ஆ
இப்ப ரூம் போய் வேலை செய்யறான்.
பரவாயில்ல.
நாற்பத்தையாயிரம் சம்பளம், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ? டேய் கேட்டியா தம்பியில கதைய? ஆ? தம்பி என்ன வழியா இருக்கான் பாத்தியா? அப்ப சொன்னேனா கோசிக்கு போனா தம்பியோட போவான்ட்டு.
இது எப்படி அடிப்பாரு?
போ, நீ போட்டு போட்டா சுத்தி அடிப்பண்டா. ஆ, ஒழுங்கா படி.
டேய் சுரேஷ், எனக்கு உண்ட வேலையில வந்தா
டேய் டேய் உள்ள நீ என்ன என்ன என்ன
கொட்டல் வேலையா மாமா?
நான் உன்னிட்ட சொன்ன கோச்சிக்கு நான் ஏற்பாடு செய்யறேன். என்ன கோச்சி தம்பி?
ஹோட்டல் மாமி கோர்ஸ்.
அந்த ஹோட்டல் வாங்க கோச்சு நீ செய்ய தேவையில்லை.
மாமா டிப்ஸ் வரும் மாமா.
அந்த அந்த கதையெல்லாம் தேவையில்லை. ஒருத்தன் ஹோட்டல் வச்சா எல்லாரும் ஹோட்டல் தான். அப்படி இல்லை, உனக்கு ரேடியோ மெக்கானிக் கோச் நான் பார்த்துருக்கேன். எல்லாம் சரி எல்லாம் சரி, நீ தந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு எல்லாம் முடிச்சாச்சு. பாவோ ஓ அப்படித்தான் இப்ப எல்லாம் இருக்கு, எல்லாம் பக்கத்துல வா.
அது எப்படி பார்த்தாடுறோம்?
ஏ மாமி மத்தியானம் வந்தவன் தானே.
வந்திருப்பா வந்திருப்பா வந்து அடுத்த நாள் தானே பாஸ்போர்ட் எடுக்க போனவன்.
மச்சான் பாரா நான் கேள்விப்பட்டான்.
வாரானாமனே அப்பனே.
மச்சான் வந்தவன் என்ன விசிட்டிங் கார்டை கொடுத்து என்னை கொஞ்சம் சந்திக்க சொல்லுங்க.
விஸ் என்ன விஸ் விசிங்கா
விசிட்டிங் கார்டு மாமி. மாமியில புதினம் வேண்டாம் கொண்டா ஏ விட்டா ஏடிஎம்ல போய் காசு இருக்கான்னு போட்டு பாப்பா போல. அம்மா தேடுவா லீவ் விட்டு வார பொடியனை காலிலண்டு நாம போயிட்டு வாரேன்.
ஓமேனே போயிட்டு வா. நட பொண்ணம்மா வீட்டை போய் தேத்தண்ணியை கித்தண்ணியை வச்சு குடிச்சிட்டு அதெல்லாம் கொடுத்த கதையாது.
ஏன் உன்னை பொண்டாட்டி வச்சுட்டார்லையா?
நம்ம வீட்டை போய் தேத்தண்ணியை கித்தண்ணியை வச்சு குடிச்சிட்டு வயலுக்கு வேலை வரைக்கும் போவோம். நட. என்ன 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 கிடக்கா வெத்தில கித்தில இருந்து எடுத்துட்டு வாரோம்.
என்னது அதங்க படத்துல வெட்டுல அந்த பூவால மந்தாண்டா பட்டாதோ துண்டு போயில இல்ல பட்டி பட்டி திரியாண்ட பாரு.
ஏ இப்ப பூ
மாற்றம் வேகம் நன்மை.
பின்னுக்கு வந்தால் இருந்து வந்தா தானே.
சொந்த பந்த சந்ததிகள் வந்தனம் வந்து இந்த சங்கதியை கேளுங்கோ. இந்த மண்ணில் வாழும் அன்பு மக்களே, சிந்தித்து காட்டி மகிழுங்கோ.